இதை பார்க்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் கிங் லுக்ஸ் நன்றி சொல்லிட்டு இப்போ வந்து சுடிதார் வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். சுடிதார் அளவு சொல்ல போகிறேன். உயரம் 37.5, ஆஃப் உயரம் 14.5, சீட்டோட உயரம் 21, ஷோல்ட்ரு வந்து 16.5, கை நீளம் 13, கை லூஸ் 10.5, 38, 39, 34, 41.5, 41.5. ஃப்ரண்ட் நெக் 6, பேக் நெக் 6.5, AH வந்து 16. இதுக்கு வந்து நம்ம வெட்ட போகிறோம். இது வெட்டுவதை எல்லோரும் கவனமாக கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ லைனிங் துணி விரிச்சிருக்கோம். இது வந்து ஒரிஜினல் துணி. இந்த ஃபோட்டோ மாடலில் தான் நம்ம வெட்ட போகிறோம். ஃபோட்டோ மாடலில் தான் நம்ம வெட்ட போகிறோம். இது வந்து காலு, இது டாப்பு. அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ வெட்ட போகிறோம். வெட்டுவதை எல்லோரும் கவனமாக பாருங்கள். இப்போ இங்கே கோடு போட்டுருவோம். 37.5 இன்ச்சு உயரம், 3 இன்ச்சு லெஸ் பண்ணிக்கோங்க. 3 இன்ச்சு லெஸ் பண்ணால் 34.5 கோடு போட்டு வரைஞ்சிட்டோம். ஷோல்ட்ரு வந்து 16.5, 8.25 வச்சுட்டேன். அதுலேருந்து 1.5 இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. 1.5 இன்ச்சு மைனஸ் பண்ணிட்டேன். பாடி எவ்வளோ? 39. 39னா 2.75 நவுத்திங்க. 2.75 நவுத்திட்டோம். 2.75 நவுத்திட்டு நேராக ஒரு கோடு போட்டோம். இப்போ ஆஃப் உயரம் எவ்வளோ? 14.5. ஓப்பன் உயரம் 21. எல்லாமே அளவு எடுத்திருக்கோம். அளவு எடுத்த பிரகாரம் எல்லாத்தையும் உள்ளே போட்டுற வேண்டியதான். இப்போ முண்டா இறக்கம் எவ்வளோ? 39 இன்ச்சு பாடி, 5.25 நான் இறக்குறேன்.
5.25 இறக்குறேன். C1 38, 9.5 + 1 10.5 வச்சிட்டோம். இங்கேருந்து ஒரு 3 இன்ச்சு இறக்கிக்கோங்க. C2 வந்துட்டோம். 39.75, 9.75 ப்ளஸ் ஒரு அரை, 10.25 வைக்கிறேன். 10.25 வச்சுட்டேன். 34, 8.5, 8.5 ப்ளஸ் ஒரு முக்கால், 9.25, 9.25. 41, 42, 10.5 ப்ளஸ் ஒரு முக்கால், 11.25 வைக்கிறேன். 11.25 வச்சுட்டேன். எல்லாமே நம்ம வரைகிறோம். இங்கேருந்து 1.5 இன்ச்சு ப்ளஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. எல்லாமே கோடு போட்டு வெட்டுங்க, சிறப்பாக இருக்கும். இப்போ இங்கே 11.25 வச்சோம். இங்கே 11.75 வைக்கிறேன். முக்கால் இன்ச்சு கூட்டிக்கோங்க. கிராஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஏஹெச் எவ்வளோ? ஏஹெச் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 16. 16 வருதான்னு பார்ப்போம். 16 கரெக்டாக இருக்குது. கொஞ்சோண்டு ஒரு புள்ளி கூட இருக்குது. கிராஸ் பண்ணிட்டேன்.
கரெக்டாக இருக்குது, எந்த வேணும் மாற்றம் இருக்குது. ஃப்ரண்ட் நெக்கு எவ்வளோ? ஃப்ரண்ட் நெக்கு 6, 5.75 மார்க் பண்ணுறேன். இப்போ வெட்ட போகிறோம். வெட்டுவதை கவனமாக பாருங்கள். இது மாதிரி நீங்கள் டிராயிங் போட்டு வெட்டினீங்கன்னா சிறப்பாக இருக்கும். டிராயிங் போட்டுட்டிங்கன்னா அழகாக வந்து வெட்டுறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது 39 இன்ச்சு பாடிக்கு நம்ம வெட்டிகிட்டு இருக்கோம். இது 3/4 கை. 3/4 கைக்கு நம்ம லைனிங் வெட்டி, இது ஒரிஜினல் துணி வெட்டிட்டு தான் வெட்டணும். இப்போ இங்கே அர்க்காத் பண்ணிக்கங்க, கழுத்து அர்க்காத் பண்ணிக்கோங்க. 39 இன்ச்சு பாடி 2.75 நான் ஊற்றிருக்கேன். தச்சோன்னா 3ஆக மாறிக்கும். ஊற்றிட்டோம். பின் கழுத்து வரைய போகிறேன். பின் கழுத்து எவ்வளோ? 6.5. பின் கழுத்து எவ்வளோன்னு பார்ப்போம். 6.5, 6.25 நான் வைக்கிறேன். கொஞ்சோண்டு கிராஸ் பண்ணிக்கோங்க. வெல்டு பண்ணிட்டேன். சுடிதாருக்கு எப்பவுமே கீழே கழுத்தை விரித்து விட்ருங்க. அப்போ வந்து சுடிதார் பார்க்க அழகாக இருக்கும். கீழே விரிச்சிட்டோம். இப்போ அர்க்காத் வந்து இங்கே ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வளையும். இங்கே சின்ன அர்க்காத்து, இங்கே கொஞ்சம் பெரிய அர்க்காத்து, WH2ல் ஒரு அர்க்காத்து, இங்கே ஒரு அர்க்காத் பண்ணணும்.
இங்கே ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க. இங்கே ஒரு அர்க்காத் பண்ணிட்டோம். இங்கே ஒரு அர்க்காத் பண்ணிக்கோங்க. எல்லா பக்கமும் அர்க்காத் இருக்கணும். இப்போ பேக்கில் நம்ம கழுத்து வெட்டினதை காட்டுறோம் பாருங்கள். இந்த அளவுக்கு தான் ஓப்பன் பண்ணி நீங்கள் அழகாக வந்து சுடிதார் வந்து நல்லா அழகாக அப்படி யூ வந்து வர்ற மாதிரி வெட்டினீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இது மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். வெட்டினீங்கன்னா சிறப்பாக இருக்கும். இது பேக்கு. இப்போ ஃப்ரண்ட்டு கவர் தட்டு எடுக்க போகிறோம். ஃப்ரண்ட் தட்டு கவர் தட்டு எடுக்க போகிறேன். எடுத்துட்டேன், கவர் தட்டு எடுத்துட்டேன். இப்போ கொஞ்சோண்டு இங்கே கிராஸ் பண்ண போகிறேன். ஃப்ரண்ட்டு மட்டும் கிராஸ் பண்ணிடுங்க. கிராஸ் பண்ணிட்டோம். கிராஸ் பண்ணிட்டு நம்மளுக்கு 16 வருதான்னு மட்டும் பார்த்துருவோம். கரெக்டாக வந்திருக்கு. 16 வந்து அக்யூரேட்டாக இருக்குது. ஓகே, அக்யூரேட்டாக இருக்குது. கவர் தட்டு எடுத்தது கிளியராக தெரியுது பாருங்கள். இப்போ ஒரிஜினல் துணியில் வெட்டிட்டு அதுக்கப்புறம் எப்படி கை வெட்டுவதை கவனமாக பாருங்கள். இப்போ ஒரிஜினல் துணியில் வெட்ட போகிறேன். ஒரிஜினல் துணியில் வெட்டிட்டோம். இப்போ கை வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். கை வந்து 3/4 கை.
இப்போ கை வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம். கை வந்து 13, 13னா 13 ரூபா வச்சுருக்கேன். கை லூஸ் 10.5, ஏஹெச் 16, 7 வைங்க. 7 வச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக 8 வந்துடும். வந்துட்டோம். 7ல் பாதி 3.5. இந்த ஸ்கேல் தான் போடணும். கை கவர் தட்டு எடுக்க போகிறேன். நல்லா குடஞ்சி எடுத்துருங்க. குடஞ்சி எடுக்க எடுக்க சிறப்பு. எவ்வளோ தூரம் கீழே இறக்கி விட்றீங்களோ சிறப்பாக இருக்கும். இப்போ கை வச்சு பார்க்க போகிறோம். பாருங்க, கரெக்டாக இருக்குது, அக்யூரேட்டாக இருக்குது. எந்த வகையான மாற்றம் இல்லாமல் அக்யூரேட்டாக இருக்குது. எந்த வகையான மாற்றமும் இல்லாமல் இருக்குது, அக்யூரேட்டாக இருக்குது. இந்த மாதிரி தான் நீங்கள் வெட்டணும். வெட்டினீங்கன்னா சிறப்பு.
இப்போ கையெல்லாம் பாருங்கள், அழகாக நம்ம வச்சு பார்த்துட்டோம். இது மாதிரி தான் நீங்கள் வெட்டினீங்கன்னா, இந்த கோட்டில் வெட்டினீங்கன்னா சிறப்பான முறையில் நீங்கள் வெட்டி தைப்பதற்கு சிறப்பாக இருக்கும். இதே மாதிரி வெட்டி தைச்சு பாருங்கள், நிச்சயமாக வெட்டியாளருக்கு உதவியாக இருக்கும். வாருங்கள், அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.